வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. தினசரி வாழ்க்கையில் எதிர்பார்த்தது நடக்காதப்போ மனசு ரொம்ப கஷ்டப்படுது. இதை சமாளிக்க நம்ம மனசை எப்படி தயார்படுத்தணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
காலையிலிருந்து இரவு படுக்கும் வரை பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் போது நம்மை சுற்றி நடக்கும் சூழ்நிலைகளினாலோ, எதிர்பார்த்த மாதிரி பிறர் நடக்காத போதோ, அல்லது எதிர்பாராதது நடக்கிற போதோ மனம் கஷ்டப்படுகிறது. அதை துன்பமாக உணர்ந்து நமது ஆற்றலை விரயம் செய்து நம் செயல் திறமையை குறைத்து உடலை சோர்வாக்கி விடுகிறது. இதை சமாளிக்க மனதை எப்படி நாம் தயார்படுத்துவது? இப்படிப்பட்ட சூழலில் மனதிற்குள் ஒரு 6 உண்மைகளை நினைவுக்கு கொண்டு வந்து திருப்பி திருப்பி அந்த உண்மைகளையே சங்கற்பமாக சொல்லி சொல்லி வலிமைப்படுத்த வலிமைப்படுத்த மனம் வெளிச்சூழலுக்கு பாதிப்படையாத வண்ணம் அமைதியாக வைத்து கொள்ள முடியும். முதல் விஷயம், எல்லாம் வல்ல இறையாற்றல் எல்லாவற்றையும் சீராக ஒரு பிழை இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறது. அதாவது நடப்பது எல்லாம் சீராக நடந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை மனதிற்குள் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் இயற்கை விதி. ரெண்டாவது விஷயம், இப்படி நடந்து கொண்டிருப்பதற்கு, அதாவது நான் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை துணை ஒரு செயலை செய்யவில்லை, என்ன காரணம்? என் கர்ம வினையை கழிக்கவே இறைநிலை வாழ்க்கை துணையை ஒரு கருவியாக பயன்படுத்தி அவர்களை அப்படி செய்ய வைத்திருக்கிறது. இதுதான் உண்மை. இதுதான் ரெண்டாவது விஷயம். அதனால்தான் மகரிஷி அவர்கள் குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மூன்றாவது உண்மை, அப்ப இந்த கஷ்டத்திற்கு காரணம் நானே, என் கர்ம பதிவுகளே என்பதால் யார் நமக்கு இப்பொழுது துன்பம் கொடுக்கிறார்களோ அவர்கள் மேல் நமக்கு எரிச்சலோ கோபமோ வந்துவிட்டால் மீண்டும் துன்பத்தை கொடுத்து பாவச் செயலை செய்து நானே அந்த சிக்கல் மீண்டும் தொடர்ந்து எனக்கு துன்பம் தர காரணமாகி விடுகிறேன். ஆகவே நமக்கு துன்பம் தந்தவர்களுக்கு ஒருபோதும் இனிமேல் துன்பம் கொடுத்துவிடக்கூடாது. இது மூன்றாவது உண்மை.
நான்காவது விஷயம், எவர் ஒருவர் துன்பம் தரினும் வினை போகும் நல்மருந்தே என ஏற்புக்கொள்வோம் என்று மகரிஷி ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது நமக்கு யாரு கஷ்டம் கொடுக்கிறார்களோ அவர்கள் நம் கர்ம வினையை கழிக்கிறார்கள், அதுவும் நல்மருந்து என குறிப்பிடுகிறார். அவரை மனதார, அதாவது துன்பம் தந்தவரை மனதார ஏற்றுக்கொண்டு ஒரு துளி கூட வெறுப்புணர்வு இல்லாமல் அவரை மனதார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்த வாழ்த்த ரெண்டு விஷயம். ஒன்று, முதலில் என் மனம் அந்த துன்ப உணர்விலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறது. ரெண்டாவது, துன்பம் கொடுத்தவருக்கும் நமது வாழ்த்து அலை சென்று அவரையும் மாற்றிவிடும். ஆகவே துன்பம் தருபவரை வெறுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வாழ்த்த வேண்டும். இது நான்காவது விஷயம். அஞ்சாவது விஷயம், அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள், என் கடமை என்ன, அதை மட்டும் நாம் இப்பொழுது செய்ய முயற்சி செய்ய வேண்டும். இது ஐந்தாவது விஷயம். ஆறாவது விஷயம், இதை எளிதாக செயல்படுத்த நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். ஆகவே எதிர்பார்த்தது நடக்காத போது உடனே மனதை நெற்றியில் நினைவை செலுத்தி நாம் இங்கே குறிப்பிட்ட முதல் நான்கு உண்மைகளை அடிக்கடி சங்கற்பமாக வலிமைப்படுத்தினால் வெளிச்சூழல் நம்முடைய மன அமைதியை கெடுக்காது. நம்முடைய மன அமைதி கெடுக்காத போது, மனம் அமைதியாக இருக்கும் பொழுது நான் என்ன செய்தால் இந்த துன்பத்திலிருந்து சிக்கலிலிருந்து விடுபட்டு விடலாம் என்ற ஒரு சரியான நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதை செயல்படுத்தும் பொழுது நாம் வாழ்க்கையில் ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.